சிலருக்கு உதவிகள் செய்திருப்பார்கள். அந்த உதவி செய்த கொடுத்த பணத்தை ஒரு சுவரில் எழுதியிருக்கிறார். அப்பொழுது அவர் கப்பலில் செல்லும் பொழுது திடீரென்று ஞாபகம் வந்திருக்கிறது, சுவரில் கடன் கொடுத்தவர்களுடைய பெயரையும் எவ்வளவு என்று எழுதி நான் அழிக்க வேண்டும், இல்லாவிட்டால் இவர்கள் அங்கு இருக்கிறவர்கள் அவர்களை துன்புறுத்தி அந்த கடனை வசூலிக்க ஏதாவது செய்வார்கள் என்று கப்பலில் போயிட்டு இருக்கும் பொழுது மாலுமியிடம் கப்பலை நிறுத்திவிட்டு மறுபடியுமாக மயிலாடிக்கு வந்து அந்த சுவரில் எழுதியதெல்லாம் அழித்துவிட்டு சென்றதாக சரித்திரம் சொல்கிறது. ஆனால் இந்த ரிங்கல்தௌபே அவர்கள் அற்புதங்களையும் செய்திருக்கிறார். நான் கடந்த நாட்களுக்கு முன்பாக ஒரு தகவல்களோடு ஒரு பிரபலமான ஊழியர் அண்ணன் எமில் ஜெப்சிங் அவருடைய உடன் பிறந்த சகோதரி சத்யாக்கா என்று சொல்வார்கள், பிளாட்டினா சத்யாக்கா, அவருடைய கணவர் விஸ்வாசம் சத்யா அவர்கள் ஒருமுறை என்னிடம் கலந்துரையாடல் செய்யும்போது அவர்கள் பேசின ஒரு வார்த்தை, ஒரு ஆங்கில சரித்திர புத்தகத்தில் இந்த ரிங்கல்தௌபேயை பற்றி அவர் அதிலே சொல்லப்பட்டது என்று சொன்னதை நான் உங்களுக்காக சொல்கிறேன். இந்த ரிங்கல்தௌபே அவர்கள் மயிலாடி பகுதியில் இறைப்பணி பெரியவர்கள் செய்தவர் மட்டுமல்லாமல் சிறுவர்கள் மத்தியிலும் அவர் ஊழியம் செய்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில்தான் ஒருவர் ஒரு பையனை தூக்கி கொண்டு வந்திருக்கிறார். அப்ப ரிங்கல்தௌபே அவர்கள் அந்த தகப்பனாரிடம், ஏன் அந்த பையனை தூக்கிட்டு வரீங்கன்னு கேட்கும்போது, அவனால் நடக்க முடியாது ஐயா, ஆகினால் நான் தூக்கிட்டு வரேன், அநேக பிள்ளைகள் அந்த பையனை தொந்தரவு செய்யக்கூடாது என்று இந்த ரிங்கல்தௌபே அவர்கள் அந்த தகப்பனாரிடம் உங்க பையனை என்னிடம் தாரும் என்று சொல்லி மடியில் வைத்துக் கொண்டார். இந்த ரிங்கல்தௌபே அவர்கள் சரித்திரபூர்வமாக சொல்லப்படுகிறது, இவர் சுகமாக்கும் வரத்தையும் பெற்றவராக இருந்திருக்கிறார். ஆகையினால்தான் இவருடைய பிரசங்கத்தின் மூலமாக மட்டுமல்லாமல் இவர் மூலமாக அற்புதங்களை பெற்றவர்களும் கிறிஸ்துவுக்கு தங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுத்தும் ஞானஸ்நானத்திற்கும் ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில்தான் இந்த பையனை வந்து ரிங்கல்தௌபே அவர்கள் தன்னுடைய மடியில் வைத்து சண்டே கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சார். வந்த குழந்தைகளுக்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. கடைசியான ஒரு நேரத்தில் அந்த பையனுடைய தகப்பனார் அங்கிருந்து வருகிறார். வந்த உடனே, ஐயா என் பையன் எங்க அப்படின்னு கேட்கிறாரு. இந்த உட்கார்ந்துருக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவர் நின்ன உடனே இவர் பிள்ளைகளுக்கெல்லாம் எல்லாம் முடிச்ச உடனே அந்த பையனுக்கு தலையில் கை வைத்து ஒரு சிறிய ஜெபம் செய்கிறார். அந்த பையனை ஆசீர்வதித்து, இப்படி ஆர்வமாக கிறிஸ்துவை பற்றி அறிய வேண்டும் என்று ஆர்வத்தோடு இருக்கின்ற இந்த பையனுக்கு நடக்க முடியவில்லை, ஆகையினால் இவன் ஓடி ஆடி கிறிஸ்துவுடைய ஊழியத்தை செய்யலாம் வருங்காலத்தில் அப்படின்னு சொல்லி மனதில் ஒரு ஏக்கத்தோடும் ஒரு தாக்கத்தோடும் அந்த பையனுடைய தலையில் கையை வைத்து ஒரு சிறிய ஜெபம் செய்து, ஐயா இந்த உங்க பையனை தூக்கிட்டு போங்கன்னு சொல்லி அந்த பையனை கீழே இறக்கி விட்டார். அந்த பையன் கால்களும் கைகளும் பலன் கொண்டு ஓட ஆரம்பித்து விட்டான். வந்த தகப்பனார் ஆனந்த கண்ணீருடன் இவர் சொன்ன இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு இந்த ரிங்கல்தௌபையோடு சேர்ந்து இந்த பகுதியில் அவரும் கிறிஸ்தவரானார் என்று சரித்திரம் சொல்கிறது.